தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே. நன்மை கிருபை நம்மை தொடர தமது ஜீவன் தந்தாரே. உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம்.
அனைத்து ஆற்றலும் உடைய கடவுளின் திருப்பெயருக்கே மாட்சிமை உண்டாவதாக. பிரியமான இறைமக்களே, மனமகிழ்ச்சியும் நல்ல இயற்கை சூழலோடும் கூடிய இந்த புதிய நாளின் காலை பொழுதிற்காக கடவுளை ஸ்தோத்தரித்து ஹெவன் டிவி ஊழியங்களின் சார்பாக இந்த நாளிலும் நம்முடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற துதி ஆராதனை மற்றும் குடும்ப ஆசீர்வாத சிறப்பு கூட்டத்தில் பங்கு பெற வந்திருக்கின்ற இறைமக்களாகிய உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இத்தூய ஆராதனைக்கென்று அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த சிறப்பு தொழுகையின் ஆரம்பத்திற்காக நாம் அனைவரும் முழந்தாளிட்டு இறை வேண்டுதல் செய்வோமாக. உலகனைத்தையும் உருவாக்கினவரும் உலகனைத்தையும் ஆளுகை செய்கின்றவருமான எங்கள் திரியேக கடவுளாம் தந்தையே, நீர் உருவாக்கின உலகமும் நீர் உருவாக்கின இயற்கையும் நீர் உருவாக்கின அனைத்து ஜீவ ராசிகளும் உம்மை துதிக்கின்றன என்று வேதத்திலிருந்து நாங்கள் கற்றிருக்கின்றோம். உலகனைத்தும் உம்மை துதிக்கின்ற போது அற்பமான உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை துதிக்காமல் இருக்க கூடுமோ? இந்த காலை பொழுதிலும் இத்துதி ஆராதனையின் வழியாய் உம்மை துதிப்பதற்கும் உம்மை கனப்படுத்துவதற்கும் உம்முடைய திருக்கரங்களிலிருந்து எங்கள் குடும்பத்திற்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் நம்பிக்கையோடு உம் திரு சமூகத்திலே உம் அடியவர்கள் முழந்தாளிட்டு நிற்கின்றோம்.
எங்களை தாழ்த்துகிறோம். எல்லா இடையூறுகளுக்கும் விலக்கி எங்களை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் நாங்கள் செய்கின்ற இந்த ஆராதனை உமக்கு ஏற்புடையதாகவும் எங்கள் வாழ்விலே அதிக நன்மைகளை தருவதாகவும் அமைய இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவிலே தாழ்மையாய் மன்றாடுகின்றேன். இறைவேண்டல் கேளும் எங்கள் நல்ல கடவுளே, ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்திலே ஹெவன் டிவி மூலமாக நடத்தப்படுகின்ற இந்த பரலோக துதி ஆராதனை மற்றும் குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே பங்கு பெற்றிருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்றுக் கொள்ளுகிறோம். மிகவும் சிறப்பாக இந்த வண்டாள தோட்டம் இந்த ஹெச்எம்எஸ் சபையிலே இன்றைக்கு ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே கர்த்தருடைய அனாதி தீர்மானத்தின்படி இப்படி ஒரு கூடுகையை இந்த இடத்துல நடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லாரும் உற்சாகமா அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கடந்த ஆறு மாத காலம் தேவன் நம்மை பாதுகாத்து மிக அற்புதமாக அதிசயமாக ஆண்டவர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். ஒரு புதிய மாதத்திலே தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஏழாவது மாதத்திலும் கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. சந்தோஷமாய் சொல்வீங்களா? அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள் அல்லேலூயா. நம் மத்தியில வாசம் பண்ணுகிற தேவன் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட எல்லாம் நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் அவ்வளவு வல்லமுள்ள தேவன். அந்த தேவனுடைய சமூகத்தில் நீங்களும் நானும் கடந்து வந்திருப்பது ஒரு பெரிய பாக்கியம். அன்றைக்கு பவுலும் சீலாவும் ஆண்டவரை பாடி துதித்த போது அவருடைய அந்த சூழ்நிலைமைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கட்டப்பட்ட நிலைமையில் தான் இருந்தார்கள். நடு ராத்திரியில் தான் ஆண்டவரை துதிக்கிறார்கள். மிகவும் சரீரம் களைப்பான ஒரு நிலைமை, வேதனையான ஒரு நிலைமை. அதன் மத்தியிலும் தேவனை பாடி துதி செய்ய தொடங்கின போது அந்த கட்டுகள் கலந்து விழுந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ள தேவன், என் ஜனங்களை நான் ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் இறங்கி வந்திருக்கிறேன் சொல்லுகிற தேவன் இன்றைக்கு நம்ம மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். ஆண்டவர் இந்த ஹெவன் டிவி ஊழியத்தை மிக அற்புதமாய் வழி நடத்தி வருவதை நாங்கள் எங்களுடைய கண்களினாலே பார்க்கிறோம். கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாய் இந்த ஊழியங்களை செய்வதற்கு தேவன் அருமையான இந்த ஊழியத்துடைய ஸ்தாபகர் பிரதர் மேத்யூ அவர்களை பயன்படுத்தி வருகிறார். இன்றைக்கு தேசமெங்கிலும் இந்த ஹெவன் டிவி ஊழியமானது இன்றைக்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நேபாள் ஊழியங்களை குறித்த பல காரியங்களை இன்றைக்கு ஜனங்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். நேபாளுக்காய் ஜெபிக்கிற ஒரு கூட்ட ஜனங்களை ஆண்டவர் எழுப்பி கொண்டிருக்கிறார். இந்த ஏழாவது மாதத்திலும் இந்த வண்டாள தோட்டம் இந்த பகுதியிலே ஒரு கூட்ட ஜனங்களை நேபாள் தேசத்துக்காய் ஜெபிப்பதற்காக ஆண்டவர் எழுப்பியிருப்பதை நினைத்து நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லாரும் உற்சாகமாய். பொதுவாக இந்த மிஷினரி கூடுகை என்று சொல்லும்போது நாங்கள் பல காரியங்களை உணர்ந்திருக்கிறோம். தேவன் ஒரு நோக்கம் இல்லாமல் அல்லவென்றால் ஒரு திட்டம் இல்லாமல் ஆண்டவர் யாரையும் இப்படிப்பட்ட கூடுகையிலே கொண்டு வருவதில்லை. இந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது கர்த்தர் உங்கள் மேல் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், உங்கள் மீது ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் அதை நிறைவேற்றப் போகிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி சொல்வீங்களா? அல்லேலூயா. நீங்கள் வெறுமையாக இந்த இடத்தில் வரவில்லை, ஏதோ ஒரு அழைப்பை பார்த்து இந்த இடத்தில் நீங்கள் வரவில்லை. தேவன் உங்களை தெரிந்து கொண்டது நிமித்தமாய், ஆண்டவர் உங்கள் மீது ஒரு நோக்கத்தை வைத்தது நிமித்தமாய் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்துல நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும்போது அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்று செல்ல போகிறீர்கள். அழிந்து போகிற ஜனங்களை குறித்த ஒரு பாரத்தை நீங்கள் பெற்று செல்ல போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் அமர்ந்திருங்கள். தொடர்ந்து நல்ல ஒரு துதி ஆராதனை பகுதியை நாம் ஏறெடுக்க இருக்கிறோம். இன்றைக்கும் நம் மத்தியிலே அருமையான சகோதரர் பிரதர் ஜான் என்னுமாக சிஸ்டர் ஜெருசா நம் மத்தியிலே இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாளிலே நம் மத்தியிலே கடந்து வந்து ஒரு சில பாடலை பாடி நல்ல ஒரு ஆராதனை பகுதியிலே நம்மை நடத்த இருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை உற்சாகமாய் வரவேற்போம். தொடர்ந்து ஒரு சில பாடலை பாடி துதி ஆராதனை பகுதியை நமக்கு அவர்கள் நடத்தி தர இருக்கிறார்கள்.
Praise the Lord. சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பாடல், உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன். சேர்ந்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துவோம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவனின் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே.
அவர் சத்தியம் பரிசயம் கேடகமாம் என் நம்பிக்கையும் அவரே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இன்னும் உற்சாகமாக.
அவர் செட்டையின் கீழ்
அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவன் உன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பும் உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தையே அணுகாமலே காத்திடுவார். ஒரு வாதையும் உன் கூடாரத்தையே அணுகாமலே காத்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே என் ஆத்தும நேசரவர். என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே என் ஆத்தும நேசரவர். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அல்லேலூயா.
ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த ஆறு மாதங்களும் எத்தனையோ விதமான ஆபத்துகள், எத்தனையோ விதமான நெருக்கங்கள் நம்முடைய வழிகளில் வந்த பொழுதும் அவர் நம்மை கைகளில் ஏந்தி சுமந்து கொண்டார். உண்மைதானே? கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? இந்த ஆராதனை வேலைக்காக ஆயத்தமாகி கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் தெளிவாக தந்த ஒரு வார்த்தை என்னன்னா, இளைத்து போன தமது சுதந்திரத்தை திடப்படுத்தும்படி நம்முடைய நடுவில் கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. பலவிதமான சூழ்நிலைகளால நீங்க இளைத்து போய் விடாய்த்து போய் இந்த ஆலயத்துல வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய கண்கள் நம் மீது நோக்கமா இருக்கிறது. அவருடைய செவிகள் நம்முடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஏசு நல்லவர், ஏசு நல் வல்லவர் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏசு நல்லவர், ஏசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஏசு நல்லவர், ஏசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர் நல்லவரே. வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசு நல்லவர், ஏசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். ஏசு நல்லவர், ஏசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. பாரங்கள் யாவையும் நீக்குவார், அவர் நல்லவர் நல்லவரே. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார், அவர் நல்லவர் அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க.
என்றும் உள்ளது.
நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இதுவரை என்னை நடத்தினார், அவர் நல்லவர், நல்லவரே. சத்துரு வெட்கப்படும்படி அறிக்கை பண்ணுவோம். நடத்துவார், அவர் நல்லவர், நல்லவரே. இதுவரை என்னை நடத்தினார், அவர் நல்லவர், நல்லவரே. இனிமேலும் என்னை நடத்துவார், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர்.
மாறாதவர்.
அவர் என்றென்றும் மாறாதவர். சோதனை நேரத்தில் பலன் தந்தார், அவர் நல்லவர், நல்லவரே. என் தேவைகள் யாவையும் சந்தித்தார், அவர் நல்லவர், நல்லவரே. சோதனை நேரத்தில் பலன் தந்தார், அவர் நல்லவர், நல்லவரே. என் தேவைகள் யாவையும் சந்தித்தார், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர்,
சர்வ வல்லவர், அவர் கிருபை
என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றும் உள்ளது.
சர்வ கிருபை
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர்.
அடிக்கடி ஜனங்களை உற்சாகப்படுத்தும்படி சொல்வதுண்டு, நாம் கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது நாம் ஒருத்தர்கிட்டையும் கையேந்துவதற்கு ஆண்டவர் விடுவதே இல்லை. உண்மைதானே? அதை உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கீங்களா? இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர். பக்கத்துல இருக்கிறவங்க கரங்களை பிடித்து சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர். சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர். நம்முடைய கரங்களை பிடித்த நாள் முதல் இதுவரைக்கும் ஆண்டவர் நம்மளை எதற்கும் யாருக்கும் விட்டு கொடுத்ததே இல்லை. அப்படிதானே? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சூழ்நிலைகள் எதிரா இருக்கலாம், நமக்கு அனுகூலமான காரியங்கள் எதுவும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் போகலாம், நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறாம தாமதிக்கலாம். ஆனால் ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஹல்லேலூயா. தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கு கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில நாம் கர்த்தரை தேடி வந்திருக்கிறோம். இங்க யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸை தேடி வந்தீங்களா? இல்ல. உங்களுக்கு அறிமுகமானவங்களை தேடி வந்திருக்கீங்களா? இல்ல. நாம் ஒரே ஒருத்தரை தான் தேடி வந்திருக்கிறோம், கர்த்தரை தேடி வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் சர்வத்தையும் நமக்காக செய்து முடிக்க வல்லவரை நோக்கி வந்திருக்கிறோம். நம்முடைய முகங்கள் வெட்கப்படுவதே இல்லை. நம்முடைய சூழ்நிலை இப்படியே இருக்க போகுதோ இல்லை. ஹல்லேலூயா. சகலத்தையும் மாற்றுகிற புதிதாக்குகிற அவருடைய வல்லமை இந்த இடத்துல எழுந்தருளி இருப்பதற்காக நான் கர்த்தரை உயர்த்துகிறேன். ஹல்லேலூயா. என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். அவர் நல்லவர். சொல்லுங்க, சர்வ நல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசுராஜா. மனுஷ உதவிகளுக்கு அப்பாற்பட்ட தேவ கிருபை சிலருடைய வாழ்க்கையில வெளிப்படுகிறத பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார்.
சுராஜா.
வாழ்வின் பாதைகள்ல சில சூழ்நிலைகள்ல ஆண்டவரே பார்த்துக்கோங்க, நம்மளை அந்த இடத்துல வைப்பார். நமக்கு உதவி செய்யறதுக்கு விரும்பி கூட விரும்பின அநேகர் நம்மளை சுற்றி நிற்பாங்க. ஆனா யாருக்குமே நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆனா ஏற்ற நேரத்துல உதவி செய்கிற ஆண்டவருடைய கரம் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும்.
தலையின் கீழ் அவர் வலது கரத்தினார்
பெருவெள்ளத்துல நம்ம சிக்கி இருக்கிற பொழுது எந்த மனிதனுடைய கரமும் நம்மை ரட்சிக்க முடியாது.
என் தலையின் கீழ்
ஏன்னா இக்கட்டில் ஆண்டவர் தான் நமக்கு உதவி செய்ய முடியும்.
வலது கரத்தினார் என்னை அணைத்து
மனுஷனுடைய உதவி விருதா. வேதம் அழகாக சொல்லுகிறது, ஜலப்பிரவாகத்தில் இருந்த என்ன உயரத்திலிருந்து கை நீட்டி தூக்கி விட்டீர். ஹல்லேலூயா. உங்க சூழ்நிலை எதுவா இருந்தாலும் ஆண்டவரால ரட்சிக்க முடியும். சிலருடைய வாழ்வு பெருவெள்ளத்தில் அகப்பட்டது போல, பல வருடங்களின் உழைப்பு சூறையாடப்பட்டது போல, எதிர்கால நம்பிக்கைகள் ஒன்றுமில்லாமல் போனது போல வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒருபோதும் கைவிடாத, ஒருபோதும் விட்டு விலகாத தேவனுடைய வல்லக்கரம் உங்களை ரட்சிப்பதற்காக நீட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் கரங்களை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட கொடுங்கப்பா, என்னால உங்க கரத்தை பிடித்துக் கொள்வதற்கு கூட எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே. வெள்ளங்கள் புரண்டு வரும் பொழுது ஆவியானவர் வெற்றி கொடி ஏற்றுகிறார். வெற்றி அல்ல, வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுடைய காருண்யம் உங்க வாழ்க்கையை சந்திக்கிறது. இந்த காலை வேளையில கரங்களை நீட்டி அப்படியே சொல்லுவீங்களா? ஒருபோதும் கைவிடா, ஒருபோதும் விலகிடா, ஒருபோதும் கைவிடா.
விலகிடாரோர்
நீங்க பிடிச்சுக்கோங்கப்பா. ஒரு நாளும் கைவிடா, ஒரு தாய் தேற்றுவது போல்
கைவிடாரோர் நாளும் விலகிடார் ஒரு தேற்றுவது போல்
என் நேசர் தேற்றுவார்.
தேற்றுவார்.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். தேற்றுவது மட்டுமல்ல, நம்மை நம்முடைய மேன்மையை பெருக பண்ணி நம்மை மறுபடியும் தேற்றி நடத்துகிற ஆண்டவர். இழந்து போனதை அல்ல, அவருடைய திரளான ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவை எல்லாம் நிறைவாக்கி நடத்துகிற அவருடைய வல்ல கிருபையினால நம்முடைய வாழ்வை மறுபடியும் கட்டி எழுப்புகிற ஆண்டவர், மறுபடியும் கட்டி எழுப்புகிற ஆண்டவர். இந்த ஆண்டவரை இறுகமாய் பற்றி கொள்ள, அவர் நம்மை இறுகமாய் பிடித்து கொள்ள வாழ்வை அர்ப்பணித்து விடுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில செய்வார். தொடர்ந்து உங்க நல்ல நாமம் இந்த இடத்துல மகிமைப்படும்படி ஒரு விசை கூட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். துதி கனம் மகிமை எல்லாம் உங்களுக்கே செலுத்துகிறோம்ப்பா, செலுத்துகிறோம்ப்பா. நீங்க கிரியை செய்யுங்க, தொடர்ந்து கிரியை செய்யுங்க, தொடர்ந்து மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே.